மலை பொழி நாடு குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு
ஏ மணிருந்து விளையா ஏய் மயிருந்து சிறுவனா அந்த சோறு கண்டு மலையோட ஒரு தாராக நாடது அந்த கண்ணல் சென்னல் விளையுனா கதலி விளை காய்க்குனா அந்த ஆடை கட்டு போரடிக்கு அந்த அயோத்தியா பட்டணம்மா அந்த ஆண்டு வாரா ஹரிச்சந்திரன் அவன் என்னுடைய சிறந்தா இந்த ஹரிச்சந்திரன் அரண்மனையிலே அவன் செண்டு அடிப்பானா, செண்டு அடிப்பானா, அவன் திருச்செங்கு
ஆடணும் உனக்குத்தான் அழுத்தம் நாடதுதான் நாடி நாடி போரடிக்கும் பட்டணத்தில் ஹரிச்சந்திரன் தானே ஆணையிலே ஆனா அடிப்பானா செண்டிமணி அடிப்பானா
செண்டு அடிப்பானா.
திருச்செங்கு ஊதுவானா.
அந்த வாழ அயோத்தியபுரி பட்டணத்திலே ஹரிச்சந்திரன் அரண்மனையில அடிக்கிறான் சேண்டிமணி.
ஆமா சரி.
திருச்செங்குநாதம் ஓடுகிறான்.
ஊதுகிறான்.
அது எங்க இருந்து கேட்கறது தெரியுமா? ஹரிச்சந்திரனோட அரண்மனை என்னோட சீடன்.
ஆமா.
அவன் இது எதுக்கு சேண்டிமணி அடிக்கிறார் என்றால் மக்களுக்கு 7 8 மலை கடந்து, 7 8 மலை கடந்து விஸ்வாமித்திரர் ஏழு மெல்ல வருவார்.
எதுக்கியா? வந்து கடந்து மலை கடந்து
7 8 மலை கடந்து
விஸ்வபுத்திரன் ஏகிபார
இந்த நாட்டிலேயும் நல்ல
நாடி
இந்த நாவரர்கள் முதலனா வாழும் அயோத்தியா பட்டணம்மா.
நாடி
இந்த அயோத்தியபுரி பட்டணத்துக்கு இந்த விஸ்வாமித்திரன் யோகிவா இந்த ஹரிச்சந்திரனோட அரண்மனையிலே இந்த விஸ்வாமித்திர மாமுனி அந்த செண்டு மணித்தான் அடித்தான், செண்டு மணித்தான் அடித்தான் இந்த விஸ்வாமித்திர மகரிஷியா
பட்டணத்தில் பட்டணத்தில் வார மனையில் மாமுனியோ அடித்த அடித்த செண்டிமணி தான் அடித்த
செண்டு மணித்தான் அடித்தான்.
விஸ்வமுத்திரன் தான வந்த
அந்த செண்டிமணி அடிக்கும் போது சத்தியகீர்த்தி மந்திரியும் அவன் ஓட்டமும் பெருநாடு அவன் ஓடி வருவான்.
போதி நடையோ ஆன
அந்த சத்தியகீர்த்தி மந்திரி சேண்டிமணி ஓசையை கேட்டு ஓடோடி வருகிறான்.
அம்மா வருகிறார்.
வந்து பார்க்கும் வேலையில யார் வந்து நிற்கிறான்?
யார் யார்
முக்காலத்து உணர்ந்த ராஜரிஷி பட்டம் கொடுத்த விஸ்வாமித்திர பார்க்கிறான்.
விஸ்வாமித்திரன் பார்க்கிறான்.
விஸ்வாமித்திர பார்த்த உடனே சத்தியகீர்த்தி மந்திரிக்கு கையும் உடல என்று பார்க்கும் வேளையிலே விஸ்வாமித்திரருடைய முன்பதாக பணிந்தான்.
காலமடல. ஆமா. சரி
அடிபணிந்து இருக்கும் வேளையிலே, அப்பா சத்தியகீர்த்தி மந்திரி, உன் மன்னன் ஹரிச்சந்திரனை நான் பார்ப்பதற்கு வந்திருக்கிறேன், மன்னன் இருக்கிறாரா என்று கேட்கும் வேளையிலே உடனே விஸ்வாமித்திரரை யாசானம் கொடுத்து அமர வைத்து சத்தியகீர்த்தி மந்திரி ஹரிச்சந்திரனோட இடமில்லை, ஐயா மன்னா, மன்னாதி மன்னவா, மன்னா குல வேண்டா, நம்மளோட அரண்மனைக்கு விஸ்வாமித்திரர் தாங்களை காண்பதற்கு வந்திருக்கிறார் என்று மந்திரி சொல்ல வேளையிலே ஹரிச்சந்திரன் அவன் மகனாமுடி தரித்திருந்தார் அல்லவா, அந்த கிரீடம் அதை பொது சபையில கலைத்தி அப்புறமாக வைத்து ஓடோடி வருகிறான்.
ஐயா. ஆமா. சரி. அமர வைத்து சரி மன்னவா, ஆமா. வந்திருக்கிறார். சரி. ஆமா. வைத்து ஆமா.
ஹரிச்சந்திரன் மன்னன் வந்து விஸ்வாமித்திரருடைய பாதங்களிலே பணிந்தார், மணிமுடியை பணிந்தார்.
சரி. ஆமா. ஆமா.
பாதங்களிலே பணிந்த உடனே விஸ்வாமித்திர பார்க்கிறான், ஆகா ஹரிச்சந்திரா, 56 நாட்டுக்கும் அரசன் நீ எங்கே?
ஹரிச்சந்திரா,
நான் ஒரு ஆண்டி, ஒரு பண்டகாரம், ஒரு முனிவர் ரிஷியோட காலில் வந்து விழுது.
நீங்க ஆண்டியப்பா. பண்டாரப்பாளம்.
அப்ப ஹரிச்சந்திரா நீ அல்லவா மன்னா?
மன்னா வாழ்க வாழ்க.
மன்னா நீ வாழ்க, உன் நாடு வாழ்க, உன் கோல் வாழ்க, குடி உயர்க, குடி மக்கள் எல்லாம் எல்லோரும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்து கொண்டார்.
ஆமா. கொடுக்கிறேன்.
இந்த விஸ்வாமித்திரன் ஹரிச்சந்திரனை சூழ்ச்சி செய்வதற்காக கெடுக்க வந்தவரே.
சரி.
ஆனா மன்னனுடைய பணிவை பார்த்து விஸ்வாமித்திரரை முதலே வாழ்த்து.
ஆமா. வாழ்த்திட்டார் அல்லவா?
அவர் முதல் வாழ்த்துனா கடைசி வரைக்கும் அவருக்கு தானே வச்சு, முதல் வச்சுனா கடைசி வரைக்கும் அவருக்கு தானே வச்சு.
வச்சு வச்சு. ஆமா.
உடனே மன்னன் கேட்கிறான், ஐயா விஸ்வாமித்திரரே, தாங்களை தன்னை பார்க்க வந்த காரணம் என்ன என்று கேட்கும் வேளையில விஸ்வாமித்திரர் சொல்கிறார், எப்ப ஹரிச்சந்திரா, ஊரெல்லாம் உன் பெயர்,
சரி. என்ன ஐயா? ஊரெல்லாம்.
கொடுப்பது கொடுப்பது கொடவல்லல் கர்ணன், அழகுக்கு முருக பெருமான், வில்லுக்கு விஜயன், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டாயாமா.
கர்ணன். ஆமா. விஜயன். ஆமா.
அப்பேற்பட்ட ஹரிச்சந்திரா, நாங்க முனிவர் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டு நலனுக்காக கொஞ்சம் யாகம் வளர்க்க வேண்டும்.
ஆமா. சரி. ஆமா.
அந்த யாகத்துக்கு சில பொன் பொருள்கள் தேவைப்படுகிறது.
சரி. தேவைப்படுகிறதப்பா.
ஆனால் முதல் முதலாகவே உன்னிடம்தான் அந்த பொன் பொருள் நான் வாங்குவதற்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லும் வேளையில ஐயா விஸ்வாமித்திரரே, எவ்வளவு பொன் பொருள் வேணுமென்றால் கேளுங்க, நான் தருகிறேன்.
சரி. ஆமா. தருகிறேன் சுவாமி.
இதை சொன்னார் அல்லவா, இதை பிடிச்சுக்கிட்டார் விஸ்வாமித்திரர்.
ஆமா. ஆமா.
ஆகா ஹரிச்சந்திரா, எவ்வளவு பொன் பொருள் வேணுமா என்றால் கேளுங்கன்னு சொன்னாயே, நான் கேட்ட உடனே தர முடியாதுன்னு சொல்லிக்கிற கூடாது.
அச்சந்திரா, கேட்டுன்னு சொன்னிய. சொல்லக்கூடாது.
சொன்னால் அது பொய் சொன்னதுக்கு அர்த்தம் ஆகிவிடும் அல்லவா.
ஆமா.
ஆனா ஹரிச்சந்திரன் சொல்லுகிறான், நான் சொல்வதை தான் செய்வேன், செய்வதை தான்.
ஆமா. சொல்வேன்.
ஆனால் என் நாவினால் கொடுத்த வாக்கும் கொடுத்த வரமும் ஒருபோதும் அது தப்பாது, ஒருபோதும் மாறாது.
மாறாது மாறாது. ஆமா.
எப்ப ஹரிச்சந்திரா, இதோ ஒரு வட்ட பாறை இருக்கு பாத்தியா, இந்த வட்ட பாறையில ஒரு மதகிரி யானையை நிறுத்து,
ஹரிச்சந்திரா. ஆமா.
நிறுத்து.
அதுல ஒரு ஆங்கார கண் குருடனை மேலே ஏற்றி அவன் கையில ஒரு கவுனும் கொடுத்து ஒரு கல்லும் கொடுத்து அந்த கல் போன உயரத்துக்கு எனக்கு பொன் பொருள் வேண்டும்.
ஏத்தி ஏ அப்பா
இவ்வளவுதானா? அக்காலத்திலே அந்த பொன் பொருள் விலையோட மதிப்பு 20,000.